Mini auction வந்துட்டு இன்றைக்கி மிக பிரம்மாண்டமாக, அதாவது 24 மினி ஆக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது உண்மையிலேயே dhoni யை வேறு லெவலில் கவர்ந்திருக்காரு. அதாவது நம்ம சிஎஸ்கேவோட முதல் பிக்கே வந்துட்டு வேறு லெவல் என்று தான் சொல்லணும். ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு தில்லாலங்கடி நடந்துருச்சு என்று தாங்க சொல்லணும். கொஞ்சம் பிகில் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், பகில் ஆயிடுச்சு, சாரி. பட் இந்த வருடம் மினி ஆக்ஷனில், அதாவது 24க்கான மினி ஆக்ஷனில் முதல் பிளேயர் வந்துட்டு ராமன் பவுல் வந்தாருங்க. அவரை போய் எடுத்திருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. ரெண்டு டீம் வந்து இதில் வேற போட்டி வேற. ஆர்ஆர் கொல்கத்தா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு 8 கோடிக்கு அவரை கொண்டு போய் எடுத்து விட்டுருக்காங்க. இந்த ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா அங்கேயே அவங்களோட லட்சணம் தெரியுதுங்க, திங்கிங் லட்சணம். கேப்டன் வந்துட்டு சஞ்சு சாம்சன் ராமன் பவுல்லாம் 8 கோடிக்கு எடுத்து வீணாக போகிறது, வெட்டி மண்ணாக போகிறது உறுதிங்க. ஃபஸ்ட்டு பிக் அவர் தான் ஆர்ஆர் பண்ணாங்க. செகண்டு அடுத்த ஒரு பீடை ப்ரூக் வந்தது. ப்ரூக்கு எஸ்ஆர்ஹெச் டீமை என்ன சொல்கிறது, புரு புருன்னு பண்ணி விட்டுருச்சுன்னு வைங்களேன். எஸ்ஆர்ஹெச் அந்த பைய பக்கம் ஒதுங்கவே இல்லை, சத்தம் இல்லாமல் கண்ணை மூடிக்கிட்டாங்க. டிசி வந்துட்டு அவங்களே டிசி கிளியே என்ன பண்ணிட்டாங்க, ப்ரூக்கு வந்துட்டு ஒரு 3.5 கோடிக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதான், யானை அது தலையிலேயே மண்ணள்ளி போடுற மாதிரி டிசி மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. பட் டீசெண்டான Trade தான், அதாவது சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு வைங்க டிசி. ஏன்னா ஒரு 4 கோடிக்குள்ளே ப்ரூக் எடுத்தது ஒரு தெளிவான மூவ் தான். பட் ஃபைனலாக நம்ம csk ஒரு பிளேயரை பிக் பண்ணாங்க, ஹெட்டுங்க. அதாவது dhoni யை வேற லெவலில் இந்த வேர்ல்டு கப் கவர்ந்திருக்காரு என்றே சொல்லலாம். dhoni சர்வசாதாரணமாக ஒரு பிளேயரை எடுக்க மாட்டாருங்க, கடைசியில் திங்க் பண்ணி தான் எடுப்பார், ஓகேவா. ஆனால் Head வந்தவொடனே சிஎஸ்கேவை தான் பிக் பண்ண வச்சார். dhoni பேசிக்கிட்டே இருந்தார், அவனை எப்படியாவது எடுத்துருங்கடான்னு. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்துட்டு ஹெட்டுக்கு மட்டும் dhoni போராடினார்னு வைங்களேன். கிட்டத்தட்ட 7 கோடி வரை போனார், 8 கோடி வரை. ஆனால் சாரிங்க, 7 கோடி வரை எடுக்க சொன்னார். பட் 7 கோடிக்கு மேலே இவங்க தாண்டிட்டாங்க எஸ்ஆர்ஹெச். அதாவது எம்எஸ் dhoni யோட சிஎஸ்கேவோட மொத்த பிளானை வந்துட்டு பிரேக் பண்ணாங்க என்றே சொல்லலாங்க எஸ்ஆர்ஹெச். எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ரொம்ப தெளிவாக ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க, ஹெட்டை வந்துட்டு பிக் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கடுமையான போராட்டம், ஓகேவா. csk அண்ட் எஸ்ஆர்ஹெச் Head எடுக்க நீயா நானா, கடைசியில் வின் பண்ணது வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் தான். dhoni யவே கடைசியில் முட்டாளாக்கிட்டாங்க என்று தான் சொல்லணும். கடுமையாக போராடினாருங்க. dhoni தான் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருந்தார், இவனை எப்படியாவது எடுத்துருங்கடான்னு. பட்டு dhoni யோட ஒட்டுமொத்த பிளானை வந்துட்டு தகர்த்திருக்காங்க எஸ்ஆர்ஹெச். பட்டு dhoni யோட முதல் பிளான் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. பட் அடுத்து வந்துட்டு எந்த பிளேயரை csk பிக் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரை பிக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பேட் கமின்ஸ் csk டீமோட ஒரு முதல் ஆப்ஷனாக இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட்டு என்ன சொல்கிறது, dhoni வந்துட்டு ஒரு பிளேயர் மேலே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார். ஹெட்டை 7 கோடி வரை நம்பினார். பட் கடைசியில் அது ஏமாற்றம் அடைந்தது. ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸுக்குமே மிகப்பெரிய ஏமாற்றம் என்று தாங்க சொல்லணும்.